பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மை பலப்படுத்துகிறார். ரோமர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனத்தை பாருங்கள். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாக்குவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேக நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வரும்பொழுது அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுகிறது கிடையாது. இத்தனைக்கும் அவருக்கு சாட்சியாக இருக்கும்படிக்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. சமயம் வாய்த்தாலும் சமயம் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை, தேவனுடைய வார்த்தையை ஜாக்கிரதையாக நம்ம அறிவிக்க வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. சிலர் அதெல்லாம் அறிந்து சரி நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வந்தாலும் மனதில் பல தடைகள் இருக்கும், கூச்சம் இருக்கும், ஒரு வெட்க உணர்வு இருக்கும். நான் எப்படி போயிட்டு சுவிசேஷத்தை சொல்லுகிறது, நான் சொன்னால் யார் கேட்பா, என்னை காட்டிலும் நல்லா இருக்கிறது போல இருக்கிறாங்களே, படித்தவங்களா அந்தஸ்து உடையவர்களாக பணபலன் படைத்தவர்களாக இருக்கிறாங்களே, நான் போய் அவர்களுக்கு எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்கிறது, அவங்களுக்கு இந்த சுவிசேஷம் தேவைப்படுமா அப்படின்ற சொல்லியெல்லாம் குழம்பி அதை சுவிசேஷம் அறிவிக்காமலே இருந்து விடுவார்கள். ஆனால் அப்போஸ்தலர் பவுல் இந்த வசனத்தில் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன். காரணம், விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாக்கத்தக்க தேவ பலன் உடையதாக இருக்கிறதா தேவனுடைய சுவிசேஷம். அப்போது நான் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அதில் தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது. அந்த சுவிசேஷம் தேவனுடைய பலன் நிறைந்ததாக இருக்கிறது. படித்தவங்களாக இருக்கலாம், படிக்காதவங்களாக இருக்கலாம், ஐஸ்வர்யம் படைத்தவர்களாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அந்தஸ்து உடையவங்க, பதவி உடையவங்க, நல்லவங்க, கெட்டவங்க, யாராக இருந்தாலும் சரி, அது அவர்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவான ஞானத்தை உண்டாக்க, ரட்சிப்பை உண்டு பண்ண தேவ பலன் உடையதாக இருக்கிறது என்பதாக அப்போஸ்தலர் பவுல் அதில் சொல்லுகிறார். அதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமக்குள்ள ஒரு பெரிய தைரியம் உண்டாகி விடுகிறது. என்னுடைய பலன் அல்ல, என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய சாதுரியம் அல்ல, என்னுடைய வசனத்தினுடைய அந்த வசனிப்பு கிடையாது. மாறாக அந்த சுவிசேஷத்திலேயே தேவ பலன் நிறைந்திருக்கிறது. அதுதான் ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறது என்கிறதை அவர் சொல்லுகிறார். கொரியா தேசத்தில் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட பால் யாங்கிச்சோ என்கிற தேவனுடைய ஊழியக்காரர், அவர் ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்தை குறித்து வாசித்து பார்க்கும் பொழுது, புத்த மார்க்கத்தை அவர் சேர்ந்தவர். பிளட் கேன்சர் வந்து இரத்த வாந்தி எடுத்துக்கொண்டு டாக்டர்களால் கைவிடப்பட்டு அவர் மரித்து போவதற்கு இத்தனை நாட்கள் என்று கூட அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது.
அப்போ கைவிடப்பட்ட அந்த நிலையில் அவர் வீடு இருந்த அந்த தெருவின் வழியாக ஸ்கூலுக்கு போகிற ஒரு சிறுமி அதை கேள்விப்பட்டு வந்து, நீங்கள் பல காரியங்களை முயற்சி பண்ணி பார்த்திருப்பீங்க, நான் சொல்லுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், உங்களை சுகமாக்குவார் என்பதாக. ஆனால் அவரோ ஆண்டவர் இயேசுடைய பெயரை கேள்விப்பட்ட மாத்திரத்தில் இந்த பெண்ணை துரத்தாத குறையாக துரத்தி விட்டுட்டார் பாருங்க. அந்த பெண் சோர்ந்து போகவில்லை. திரும்ப திரும்ப அந்த பக்கமாக போகும்பொழுதெல்லாம் வந்து அதை சொல்லி சில நேரங்களில் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு கூட அந்த சிறுமி ஜெபிப்பாளாம். ஒரு நாள் பைபிளை கொண்டு வந்து அவருக்கு கொடுத்து, இதை படித்து பாருங்க, நான் சொல்கிற ஆண்டவர் இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லிட்டு, சரி இந்த பெண் அழுகிறாள் ஜெபிக்கிறான்னு சொல்லிட்டு பைபிளை வாங்கி அவர் ஆதி ஆகமத்திலேருந்து படிக்க ஆரம்பித்தாராம். அப்போ அந்த பெண்ணு சொன்னாலாம், நீங்கள் ஆதி ஆகமத்திலேருந்து ஆரம்பித்து படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து உயிர் இருக்காது, அதனால் புதிய ஏற்பாட்டிலேருந்து ஆரம்பித்து படிங்க அப்படின்னு சொல்ல மத்தேயை எடுத்து படிக்க ஆரம்பித்தாராம். அந்த மத்தேயு புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிக்கும்போது அங்கே இவன் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான்னு சொல்லிட்டு அந்த வம்ச பட்டியல் எழுதியிருக்கிறதை பார்த்துட்டு, இதுதான் உங்களுடைய வேத புஸ்தகம், அதை எடுத்துக்கொண்டு போக அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த பெண்ணு சொல்லிச்சான், நீங்கள் மீனை சாப்பிடும் பொழுது முள்ளை எடுத்து வச்சுட்டு அதனுடைய கறியை தான், அதனுடைய சதையை தான் நீங்கள் சாப்பிடுகிறீங்க. அதே போல் இப்போ தற்சமயத்துக்கு உங்களுக்கு தேவைப்படாததாக இருக்கிற காரியங்களை நீங்கள் விட்டுட்டு உங்களுக்கு ஏற்ற காரியங்கள் வரும்பொழுது அதை பிடித்து கொள்ளுங்க, நீங்கள் தொடர்ச்சியாக படிங்க அப்படின்பதாக. அப்போ அவர் அப்படியாக தொடர்ச்சியாக படித்து கொண்டு வரும்பொழுது ஆண்டவர் இயேசு குருடருடைய கண்களை திறக்கிறார், முடவர்களை துள்ளி குதிக்க பண்ணுகிறார், மரித்தவர்களை அவர் எழுப்புகிறார், குஷ்டரோகிகளை சுகமாக்குகிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் படித்த பொழுது அவருக்குள்ளாக ஒரு வெளிச்சம் வந்தது போல விசுவாசம் வந்துவிட்டது. இந்த இயேசு என்னையும் சுகப்படுத்துவார், எனக்கும் அற்புதம் செய்வார் என்று சொல்லிட்டு அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார். உலகத்திலேயே மிகப்பெரிய சபையை கட்டி எழுப்பக்கூடிய பாத்திரமாக தேவன் அவரை பயன்படுத்தி விட்டார். இது எல்லாவற்றுக்கும் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, அந்த பக்கமாக ஸ்கூலுக்கு போயிருந்த ஒரு சிறுமி அவரை சந்தித்து ஆண்டவர் இயேசுவை பற்றி சொன்னதுதான். அப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த சுவிசேஷத்திலேயே தேவனுடைய பலன் இருக்கிறது, அந்த சுவிசேஷத்திலேயே தேவனுடைய வல்லமை நிரம்பி இருக்கிறது. அப்போ அந்த சுவிசேஷம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்திற்காக ரத்தம் சிந்தி மரித்தார், அவரை அடக்கம் பண்ணினாங்க, மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார், இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அவரை நீங்கள் விசுவாசித்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய இருதயத்தில் சமாதானம் வரும், தேவனுடைய பிள்ளையாக நீங்கள் மாறுவீங்க, உங்களுடைய வியாதி சுகமாகும், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் மாற்றுவார், நீதியான பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்காக செய்வார். சாத்தானுக்கோ வியாதிக்கோ சாபத்துக்கோ உங்களுடைய வாழ்க்கையில் இடம் இல்லாமல் போய்விடும். இதைத்தான் சுவிசேஷமாக நம்ம அறிவிக்க வேண்டும் பாருங்க. இந்த சுவிசேஷத்தின் சத்தியத்தை தான் அப்போஸ்தலர் பேதுரு பெந்தகோஸ்தே நாளில் எருசலேம் பட்டணத்தில் அத்தனை மதவாதிகள் யூதர்கள் மத்தியில் அறிவித்த பொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைக்கு 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இதே சுவிசேஷத்தை தான் பேதுரு, புறஜாதியான ஒரு மனுஷன், கொர்நேலியு என்கிற ரோம கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யக்கூடிய நூற்றுக்கு அதிபதியினுடைய வீட்டில் போயிட்டு சொல்லுகிறார். அங்கே அவர்கள் எல்லாருமே பரிசுத்த ஆவியானவர்களால் நிரப்பப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவர்களும் ஞானஸ்நானத்தை பெற்றார்கள். இதே சத்தியத்தை தான் பிலிப்பு, பவுல், தேவனுடைய ஊழியக்காரர்கள், இன்றைக்கு உலகம் முழுவதும் கோடான கோடி ஊழியக்காரர்கள் இந்த சுவிசேஷத்தை தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கும் பொழுது அதில் தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு ரட்சிப்புக்கு ஏதுவான ஞானத்தை தருகிறது. விசுவாசிக்கும் பொழுது அவர்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்தி விடுகிறது. அவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறி விடுகிறார்கள். சிலர் அதை விசுவாசிக்காமல் போய் விடலாம். ஆகையினால நீங்கள் சொன்ன சுவிசேஷத்தை திறமையாக சொல்லலை, அல்லது நீங்கள் சொன்ன சுவிசேஷத்தில் வல்லமை இல்லாமல் அதில் போய்விடவில்லை. மாறாக அவர்கள் தங்களையே நித்திய ஜீவனுக்கு தகுதி இல்லாதவர்களாக ஆக்கிக் கொள்ளுகிறார்கள். மற்றபடி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சுவிசேஷத்தில் தேவ பலன் நிரம்பி இருக்கிறது. நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தாவே, சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாதபடிக்கு மனதில் இருந்த அந்த தடைகளை எல்லாம் நீர் நீக்கி போடுவீராக. தைரியமாக எழுந்து கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவித்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தத்தக்கதான பலத்தினால் நீர் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.